Audio Jungle. Audio Jungle.
நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது பட்டா என்றால் என்ன? பட்டா என்பது இது ஒரு வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமாகும். இதில் யூடிஆர் பட்டா, நத்தம் நிலவரி திட்டம், தோராய பட்டா அண்டு தூய பட்டா, ஏடி கண்டிஷன் பட்டா, நில ஒப்படை பட்டா, டிஎஸ்எல்ஆர் பட்டா, தூசி பட்டா, தனிப்பட்டா, கூட்டுப்பட்டாவாகும். இந்த பட்டா என்பது நில உரிமை ஆவணம். அதில் தற்பொழுது யார் பெயரில் இருக்கிறதோ அவரே தற்போதைய உரிமையாளர். பட்ட ஆவணத்தில் மாநிலம், மாவட்டம், வட்டம், கிராமம், நிலத்தின் சர்வே எண், என்ன வகையான நிலம், வரித்தொகை எவ்வளவு, இடத்தின் விஸ்தீரணம், நில உரிமையாளர் பெயர் மற்றும் அவரின் தந்தை பெயர் இருக்கும். கூடுதலாக ஏதாவது நிலத்தை பற்றி குறிப்பு தேவைப்படின் அந்த குறிப்பும் இருக்கும். அடுத்ததாக நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது நத்தம் நிலவரி திட்டம், தோராய பட்டா அண்ட் தூய பட்டா. அதாவது இந்த நத்தம் நிலவரி திட்டம், தோராய பட்டா அண்ட் தூய பட்டா. தோராய பட்டா பின்பக்கம் தோராய பட்டா, முன்பக்கம் யூடிஆர் பட்டாவில் நத்தம் நிலத்தை தவிர மீதி நிலங்கள் பட்டியல் இட்டார்கள், அளந்தார்கள். நத்தம் என்பது பொதுமக்களுக்கு குடியிருப்பு தேவைக்காக வெள்ளைக்காரன் காலத்திலேயே வகைப்படுத்தப்பட்டு ஒதுக்கப்பட்டதாகும். பெரும்பாலும் நத்தம் நிலம் பழைய ஊர்களிலேயே அமைந்திருக்கும். அந்த நத்தம் நிலத்திற்குத்தான் தோராய மற்றும் தூய பட்டா வழங்கினார்கள். ராயத்து பட்டா என்பது நத்தம் நிலத்தில் உள்ள ஏரி, குளம், வீடு, தெரு என பிரித்து வரைபடம் உருவாக்கி புதிய சர்வே எண்களை கொடுத்து நத்தம் நிலவரி திட்ட பட்டா அதில் குடியிருப்பவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நத்தம் நிலவரி திட்ட தோராய பட்டாவில் பிழைகள், தவறுகள் இருக்கலாம். அதில் ஏதாவது சிக்கல்கள், பெயர் பிழைகள், அளவு பிழைகள் இருப்பதை மக்கள் தெரிவித்தால் அதனை திருத்துவதற்கு கால அவ அவகாசம் கொடுத்து கொடுக்கும் பட்டாதான் இந்த தோராய பட்டா. இது ஒரு தற்காலிகமான பட்டாவாகும். முழுமை விவரம் பெற்று தவறியெல்லாம் களைந்து மக்களுக்கு கொடுப்பது நத்தம் நிலவரி திட்டம் தூய பட்டாவாகும். அதாவது பெரும்பாலும் இரண்டு பட்டாவும் மேனுவலாகவே இருக்கும். பட்ட ஆவணத்தின் பின்புறம் நிலத்தின் வரைபடம் அளவுகளுடன் வரையப்பட்டு இருக்கும். ஒரு சிலர் தோராய பட்டா வாங்கியதும் பட்டா வாங்கிவிட்டோம் என்ற சந்தோஷத்தில் இருந்து விடுவார்கள். அதில் அளவு பிழைகள் இருக்கிறதா என நிலத்தை அளந்து ஒப்புமைப்படுத்தி சரிபார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நத்தம் நிலத்தில் இதுவரை இவ்வளவு இடம் நீ அனுபவிக்கின்றாய் என ஆவணப்படுத்தப்படவில்லை. தோராய பட்டா வழங்கும் போது நீங்கள் அனுபவிக்கும் இடம் ஆவணப்படுத்தப்படுகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதாவது தூய பட்டா. இந்த நத்தம் நிலத்திற்கு அரசு பட்டா வழங்குவது பொதுமக்களுக்கு என நினைக்க வேண்டாம். வரி விதிக்காமல் நீங்கள் அனுபவிக்கும் நிலத்தை வரி விதிப்புக்குள் கொண்டு வரவும், சாலை, குளம், பாதை இடங்களை ஆவணப்படுத்தி ஆக்கிரமிப்புகள் ஆகாவண்ணம் தடுக்கவும் நத்தம் நிலவரி திட்டத்தினை செயல்படுத்தப்படும் போது பை ப்ராடக்டாக தங்களுக்கு பட்டா வழங்கப்படுகின்றது. எனவே நிலவரி திட்ட தோராய பட்டா வழங்கும் போது நிலத்தின் அளவுகளை கட்டாயம் சரிபார்க்கவும். இன்னும் பலர் தோராய பட்டா வாங்கியதுடன் நின்று விடுவர். தூய பட்டா அடுத்தது ஆறு மாதத்துக்குள் கொடுத்து இருப்பார்கள். அதனை அணுகி வாங்காமலேயே தோராய பட்டாவையே நிரந்தர பட்டா என்று நினைத்து கொண்டு அவர்கள் இருப்பார்கள். ஆகையால் இதுபோன்ற தவறுகள் நடக்காமல் இருக்க உங்களது அருகிலுள்ள கிராம அலுவலரை சந்தித்து, அதாவது விஓவை சந்தித்து உங்களது அந்த பட்டாவை பெற்று நீங்கள் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.